வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கட்டின வீடு நம்ம விலைக்கு வாங்குவதற்கும் நம்மளாக சொந்தமாக கட்டுவதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், ஒரு கட்டிடத்துக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களினுடைய வீடியோ வந்து தினமும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு பகுதி மட்டும் போடாமல், இப்போ கட்டடம்னா கட்டடம் மட்டும் போடாமல் அதுக்குரிய கம்பி, சிமெண்ட்டு, மணல், ஜல்லி மற்றும் கார்பெண்டர் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, ஒரு கட்டிடத்திற்கு என்னெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ அதை குறித்தான வீடியோ நம்ம தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது போக கொத்தனார் அடிப்படை பயிற்சி அதையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நாங்கள் வந்து கட்டின வீடு வந்து வாங்கலாமா, இல்லை எப்படி, இல்லை சொந்தமாக கட்டுவது எது நல்லதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கட்டின வீடு அப்படின்னா ஏற்கனவே வந்து அவங்க ஒரு பிளான் போட்டு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை, அதாவது அவங்களுக்கு திருப்தியாக ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. ரூம் அளவெல்லாம் அவங்களுக்கு திருப்தியாக போட்டிருப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து வாங்கலாமா அப்படின்னா வந்து நமக்கு அது வந்து அது செட் ஆகுதான்னு முதல் பார்க்கணும். ரூம் அளவுகள் ஒருவேளை வந்து நீங்கள் நினச்சபடி இல்லாமல் இருக்கும். ஒருவேளை ஹால் வந்து சின்னதாக இருக்கலாம், பெட்ரூம் சின்னதாக இருக்கலாம், இல்லை கிச்சன் சின்னதாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று, எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று சின்ன சின்ன குறைவுகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அவங்க வந்து பிளான் போட்டு கட்டினதுனால. அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட கேட்பாங்க கட்டின வீடு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்படி கட்டியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. அது நம்ம வேலை செய்யும்போது பார்த்தா நம்ம சொல்லலாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இந்த வீடை வந்து கட்டி விற்க போகிறாங்க அப்படின்னா அது நமக்கு தெரியும். சரி, அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கட்டும்போதே நமக்கு ஏற்றது போல் கட்டி நம்ம கொடுத்துருவாங்க. அப்படி நம்ம கட்டின வீடை வாங்குவது வந்து நமக்கு திருப்தியாக இருக்கும். சரி, நம்ம நினச்ச பிளானில் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் புதுசாக போய் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறையா வீடுகள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நானுமே நிறைய வீடு கொண்டு போய் காட்டிட்டேன். ஆனால் எதுவுமே வந்து அவங்களுக்கு பிடிக்கலை. ஏதாவது ஒன்று குறைகள் இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து புதுசாக நம்ம கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி புதுசாக வீடு நம்ம கட்டி முடிக்கலாம். அது வந்து நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, நம்ம வேலை நடக்கும்போதும் நம்மளுடைய மேற்பார்வையில் நம்ம பார்க்கலாம். இப்போ புதுசாக அவங்க கட்டியிருக்கிறதுக்கும் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்க வந்து கட்டி முடிச்ச பிறகு தான் நம்ம போய் பார்ப்போம். இது வந்து நம்முடைய கண் பார்வையிலேயோ நம்முடைய கட்டடம் வளர்ந்து ஏறுகிறத நம்ம பார்க்கலாம். அதனால் ஒரு வேளை கட்டின வீடு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா சேல்ஸுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் தாராளமாக முடிக்கலாம், தப்பே இல்லை. மற்றபடி உங்களுக்கு திருப்தியாக இருக்கணும், நீங்கள் விரும்புகிற மாதிரி எல்லாமே அமையணும் அப்படின்னா அது நீங்கள் பிளான் போட்டு நீங்கள் தான் வந்து அதை கட்டி முடிக்கிற மாதிரி இருக்கும். வேறு எதுவும் டவுட்னா கமெண்டாக தெரியப்படுத்துங்க. புதுசாக வீடு கட்ட விரும்புகிறவர்கள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விருதுநகர்லேருந்து நமக்கு ஒரு கோயம்புத்தூர், திருப்பூர் வரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், உடுமலைப்பேட்டை, பழனி போன்ற பகுதிகளெலாம் நமக்கு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்கள். இந்த சரௌண்டிங்குக்குள்ளே நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.